சார், ஒரு வேலையை செய்யறதுக்கு லஞ்சம் இல்லை கமிஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்குற அரசு அதிகாரிகள் மீது எப்படி சார் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும்?
இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்பர் 1 ஸ்டேட் கவர்மெண்ட், இன்னொன்று சென்ட்ரல் கவர்மெண்ட். அதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டால் directorate of vigilance and anti corruption complaint அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, டிவிஏசி. அந்த டிபார்ட்மெண்ட்டில் டைரக்டருக்கு நம்ம கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். இமெயிலையும் கொடுக்கலாம், ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஆன்லைனில் பண்ணலாம், அதுக்கப்புறம் நேராக கூட விசிட் பண்ணி. ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ள வந்து எப்படின்னா ஒரு பணம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் பணம் கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரம், வீடியோ ஆதாரம், ஃபோட்டோ அந்த மாதிரி எதாக இருந்தாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஆதாரமே இல்லை சார், ஆனால் கேட்குறாரு சார் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு புகாரை கொடுத்துட்டா அவங்க வந்து ஒரு ரசாயனம் தடவுன ரூபா நோட்டை கொடுப்பாங்க. அதை வந்து அந்த அதிகாரிகிட்ட கொண்டு போய் கையில் கொடுத்து இந்தாங்க சார் நீங்கள் கேட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்து அதை அவர் வந்து அதை வாங்கிக்கிட்டாரு அப்படின்னா அவரை இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணி, எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி இந்த வேலையை உடனே செஞ்சிருவாங்க. ஓகே, இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா central vigilance commission, central vigilance wing எல்லாம் இருக்குது அதில். ஸோ அங்கேயும் நம்ம கொடுத்து சிபிஐ விசாரணையெல்லாம் நடக்கும். சப்போஸ் இந்த விசாரணை பண்ணுற அதிகாரியே தப்பு பண்ணுறாங்கன்னா அதுக்கு தனியாக செல்லு அவங்க அது பண்ண. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல வழிகள் இருக்குது. இதை நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தீங்கன்னா அதை ஆர்டிஐ எல்லாம் போட்டு கேட்க முடியும். நான் அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அது என்ன பண்ணீங்கன்னு கேட்க முடியும். அவங்க வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டவங்க. ஸோ இந்த மாதிரி லஞ்சம் யாராவது பண்ணாங்கன்னா நம்ம துணிஞ்சு இருந்து லஞ்சம் கொடுக்காம அவங்க பேரில் ஒரு கம்ப்ளைண்ட், எல்லா மக்களுமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை ஒரு 100 பேர் இருக்காங்க, 100 பேரில் 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இல்லை 5 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நாடு திருந்திரும், லஞ்சமே ஒழிஞ்சு போயிடும். ஆனால் 100ல் ஒரு ஆள் கூட கம்ப்ளைண்ட் பண்ணாமல் 1000ல் ஒரு ஆள் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த இடத்துல தான் பிரச்சனைகள் வருது. அந்த ஆளை தனியாக கார்னர் பண்ணுவாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல மக்களுக்கு உண்டான அறிவுரை என்னன்னு, லஞ்சமே கொடுக்காதீங்க. எங்கேயாவது யாராவது லஞ்சம் எதிர்பார்த்தாங்க, உங்களுக்கு சீக்கிரமாக முடியணுன்றதுக்காக நீங்கள் லஞ்சம் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல வேஸ்ட். அப்படி லஞ்சம் கொடுக்காம அவர் பேரில் லஞ்ச கோரிக்கையை வைக்கிறாருன்னா அவர் பேரில் நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா லஞ்சம் இல்லாத பூமியாக இந்த ஊர் மாறிடும். கண்டிப்பாக நமக்கு அசூர வளர்ச்சி இருக்கும். அமெரிக்கா என்ன, எந்த நாடாக இருந்தாலும் ஜப்பான் என்ன, அதை விட நம்ம வந்து பெருசாக வளரும். இந்த லஞ்சத்தினால தான் நம்ம நிறைய இதில் கீழே போய்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ ஒரு வீடியோ ரீசெண்டாக பார்த்தா திருப்பூர் பகுதியில் ஒரு அம்மா வந்து நான் சேஃப்டி இதில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போகிறாங்க, செக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாரும் 7000 ரூபா 5000 ரூபாய்ன்னு அவங்க கேட்குற காசு கொடுத்துட்றாங்க. ஒரு 10வது கடையாட்ட போகும்போது அவர் கேட்குறாரு, உங்களோட ஐடி கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா நல்லா கொடுக்க முடியலன்னு ஆஃபீஸில் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் மொபைலில் வீடியோ எடுத்து பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வர சொல்லி கேட்டால் அவங்க 7000 கொடுத்தேன் 5000 கொடுத்தேன் அப்படின்னு அது எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணி இல்லை அவங்களுக்கான ஃபைன் தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. இப்போ ஃபைன் போட்டால் ரெசிப்ட் கொடுக்கணும்ல, ரெசிப்ட் கொடுங்க, இல்லை நான் அது போயிட்டு அனுப்பிவிடுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க உண்மையாலுமே அதிகாரி அப்படின்னு தான் அறியப்பட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் வந்தால் இந்த மாதிரி வீடியோ எடுத்து தான் எவிடன்ஸ் காட்டணுமா, இல்லை ஒரு 10 பேர் கூட்டாக சேர்ந்து எங்கள் கடையில் வாங்கிட்டு போனாங்கங்கிறத சொன்னாலே எவிடன்ஸ் ஆகுமா சார்?
கண்டிப்பாக ஆதாரம் இல்லாத எந்த ஒரு புகாருக்கும் வந்து மரியாதையே கிடையாது. கண்டிப்பாக வீடியோ ஆதாரமோ யாருக்கும் ஒரு 10 ரூபா பணம் கொடுத்தாலும் சரி, அரசு அதிகாரிகள் யார் கொடுத்தாலும் அதுக்குண்டான பதிவை, அதுக்குண்டான ரசீதை கண்டிப்பாக வாங்கணும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஆன்லைனில் QR கோடெலாம் இப்போ வந்துருச்சு நிறையா. ஆன்லைனில் நீங்கள் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பண்ணுறதை பர்சனலுக்கு பண்ணுறீங்களா கவர்மெண்ட்டுக்கு பண்ணுறீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அப்போ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். தனியாருக்கு பண்ணால் கண்டிப்பாக அது வந்து அது லஞ்சம் தான், அரசாங்கத்துக்கு பண்ணால் இதுதான். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லாம் ஒரு சில அசஸ்மெண்ட்டில் 10,000 வர வேண்டிய இடத்துல 50,000 போடுவாங்க. அதுக்கு வந்து லஞ்சம் ஒரு இன்டைரக்டாக கேட்பாங்க. நான் அதை நிறையா பார்த்துருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது அந்த மாதிரி புகார்கள்லாம் வந்திருக்கு. அந்த இடத்துல கண்டிப்பாக பக்கத்தில் என்ன அசஸ்மெண்ட்டு எவ்வளோ வந்திருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக அதை ஹேண்டில் பண்ணணும். சப்போஸ் அதிகமாக போடுற மாதிரி இருந்தது அதை சேலஞ்சு பண்ணணும். சேலஞ்ச் பண்ணி இல்லை இல்லை இது தப்பு அப்படி நான் லஞ்சம் கொடுத்தெல்லாம் வந்து இதை பண்ண மாட்டேன் அப்படி கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே, என்ன அவசரம், எல்லாத்தையுமே அவசரமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா கஷ்டம்தான். ஸோ அந்த இடத்துல லஞ்சம் கொடுக்காம வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நாடு சுபிட்சமாகுன்றத எந்த வித சந்தேகமே கிடையாது. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது இது சம்மந்தமான சந்தேகங்கள், இல்லை இல்லை எனக்கு லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்கும், நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம், இல்லைன்னா லஞ்சம் கொடுக்காம இந்த வேலையே நடக்க மாட்டேங்குதுன்னு பல வருஷமாக தங்கி நிற்குது அப்படி எது இருந்தாலும் தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பர்சனலாக இருந்தால், இல்லை காமனான பிரச்சனையாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.